World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தபடியாக திருநெல்வேலி ஜோதிடர் திரு ஹரிஸ் அவர்கள் தவமாய் தவமிருந்தும் புத்திர பேர் இல்லை என்ற தலைப்பில் உரையாற்ற வருகிறார்கள். அவரை உங்களின் பலத்த கைத்தட்டலோடு வரவேற்கிறேன்.
ஸ்ரீ குருப்பியோ நமக. ஆதியனும் பராபரத்தின் கிருபை காப்பு, அன்பான மனோன்மணியால் பாதங்காப்பு, சோதியனும் பஞ்சகர்த்தால் பாதங்காப்பு, சொற்பரிய கரிமுகனும் கந்தன் காப்பு, நீதியனும் மூலக்கூறு முதலாயுள்ள நிகழ் சித்தர் போகரோட பாதங்காப்பு, வாதியனும் பெரியோர்கள் பதங்காப்பாக வெளுத்துகிறோம் ஜோதிடத்தின் வன்மை கீழே என்ற புலிப்பாணி சித்தரின் பதிகத்தை உள்ளார உணர்ந்து பாடி இன்றைய பொன்னான நாளில் முதலில் நமது தங்கமான குருநாதரை ஈன்றெடுத்த இந்த உலகத்திற்கு நமக்கெல்லாம் தந்த அவருடைய தாய் தந்தையே முதல்ல வணங்குறேன். அப்புறம் நம்ம அருணாச்சலம் ஐயாவை நாம் நேரடியாக கண்ணால் கண்டதில்லை, மனதார உள்ளார நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த குருநாதர் அவர் சொன்ன ஒவ்வொரு விஷய பாங்குகளையும் நமக்கு அற்புதமாக எடுத்து நம்ம கண்ணு முன்னால அவரே சாட்சாத் பிரத்யட்சமாக அப்படியே அமர்ந்து இருந்து நமக்கெல்லாம் பாடங்கத்து தர்றதாட்டம் நம்ம குருநாதர் இன்னைக்கு நமக்கு பாடங்கத்து தந்துட்டு இருக்கார். இது யாருக்கும் கிடைக்குமா என்பது தெரியவில்லை, நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. அதற்கு இறைவனுக்கு ஒரு பெரிய நன்றி. அடுத்து இப்படிப்பட்ட ஒரு குருநாதர் நமக்கு கிடைப்பதற்கு நமக்கு மிகப்பெரிய வாத்சல்யம் வேண்டும். அதற்கு அந்த முருகப்பெருமானின் பரிபூர்ண கிருபாகடாட்சம் நம்ம எல்லாத்துக்கும் இருக்கு அப்படின்ட்டு நம்புறேன். இரண்டாவது, காலையிலிருந்து ஜோதிடத்தை பற்றின அத்தனை விஷயங்களையும் ஜாதகத்தை பற்றின விஷயங்கள் அனைத்தையும் எல்லாரும் அழகா பேசினா. இதுல ஒரு சின்ன கருத்து அடியேன் என்ன சொல்றோம் அப்படின்னா, புராணங்கள்லையும் இதிகாசத்திலையும் ஜோதிடத்தை பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்கு, நாம கிரகங்கள், அடுத்து ஜோதிட ரீதியான பாடல்கள், ஸ்ருதிகள், இப்படி நம்ம குருநாதர் நமக்கெல்லாம் கண் திறந்த விதிகளை எல்லாம் நம்ம எடுத்து பேசினோம். நம்மளும் ஒரு உதாரண ஜாதகம் பண்ணலாம், தவறில்லை. ஆனால் அதே நேரத்தில் ஜோதிடத்தை பற்றி இதிகாசத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு இதை நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடிப்படை தெரிஞ்சுட்டோம்னா தான் நாம தெளிந்த பாதையில பயணிக்க முடியும். இப்போ நம்ம குருநாதர்கிட்ட வந்து நம்ம எல்லாரும் சரியான பாதையில பயணிச்சுட்டு இருக்கோம். இருந்தாலும் புராணத்தில் சொல்லப்பட்ட விஷயத்தையும் நாம் தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும், பரிமளமாக இருக்கும், வாசனையாக இருக்கும். அதாவது மகாபாரதம், ராமாயணம் இந்த ரெண்டும் இதிகாசம். ஏனென்றால் சம்பவம் நடக்கும் பொழுது கண்ணால் கண்டு கூடவே இருந்து எழுதப்பட்டது தான் இந்த ரெண்டும். ஆகவே பதினெட்டு புராணங்கள் நடந்த பின்பு எழுதப்பட்டது. இதிகாசம் மட்டுமே சம்பவம் நடக்கும் போதே எழுதப்பட்டது. அதில் மகாபாரதத்தில் ஒரு சம்பவம், நமக்கு நேரம் குறைவாக இருக்கிறதுனால கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறோம். அதாவது மகாபாரதத்தில் சகாதேவர் ஜோதிட விற்பனர், ஜோதிட வல்லுனர், அது எல்லாம் அறிந்ததே. இந்த சகாதேவருக்கு எப்படி ஜோதிடம் வந்தது என்பதும் உங்களுக்கு தெரிந்திருக்கும் நம்புகிறோம். இந்த சகாதேவர் ஜோதிடத்தை கத்துண்ட அடுத்த க்ஷண நேரத்துல கிருஷ்ண பரமாத்மா சகாதேவருக்கு ஒரு சில ரகசியங்களை கூறுகிறார். சகாதேவா, ஜோதிடத்தை தெளிந்த உணர்ந்து நீ கற்றுண்டாய், அதற்கு ஒரு பெரிய பாராட்டு. சரி, ஜோதிடத்தை நீ கத்துண்டையானால் நீ எப்படி வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்பதை முருகப்பெருமான் கூறியிருக்கிறார். அவரை நமக்கெல்லாம் தந்த அவரின் தந்தை ஆதி பரமேஸ்வரன் நமக்கெல்லாம் ஒரு சில விஷயங்களை குறிப்பிட்டுள்ளார். அப்படியா அப்படின்னு ஆச்சரியமா சகாதேவர் கேட்கிறார். அப்பதான் கிருஷ்ண பரமாத்மா சொல்றார், இதெல்லாம் துவாபர யுகத்துல நடந்த உண்மையான சம்பவம். அதாவது மகாபாரதம் உண்மையிலே உங்ககிட்ட இருந்தா வியாச மகரிஷி சொல்லி விநாயகர் கைப்பட எழுதின அந்த மகாபாரதத்துல பதினெட்டாவது சர்க்கத்துல ஐந்தாவது பிரிவுல இந்த சம்பவம் வருது. உங்களிடம் நூல் இருந்தால் படித்துக் கொள்ளலாம். அதாவது கிருஷ்ண பரமாத்மா சொல்றார், முருகப்பெருமான் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது ரிக் யஜூர் சாம அதர்வன வேத ஸ்வரூபர் சாட்சாத் பரமேஸ்வரன். பரமேஸ்வரனுடைய நேத்திரத்திலிருந்து பிறந்தவரே முருகப்பெருமான். ஆகவே முருகன் ஜோதிட ஸ்வரூபன். ஆகவே வேதத்தின் கண் ஜோதிஷம் அப்படின்னு நம்ம சாஸ்திரம் சொல்லுது. அப்ப வேதத்திற்கு கண் யாருன்னா சாட்சாத் முருகப்பெருமான் மட்டும்தான். ஆக அந்த முருகப்பெருமானிடமிருந்து தான் இந்த ஜோதிஷம் பிறந்திருக்கிறது. இன்றைக்கும் ஜோதிட ரீதியில் யார் இருந்தாலும் முருகனை தொழுதால் மட்டுமே அவர்கள் முன்னேற முடியும். இரண்டாவது, கிருஷ்ண பரமாத்மா மேலும் சகாதேவர்கிட்ட சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, முருகன் அதாவது சகாதேவா, ஒரு சமயம் கைலையங்கிரியில் முருகப்பெருமான் பிறந்த பின்பு ஒரு நாள் ஆறு கால பூஜை நித்திய காலமும் திரு கைலாயத்தில் நடந்து கொண்டிருக்கும் நிலையில் அர்த்தசாம கால பூஜை முடியும் அன்றைய தினம் மட்டும் முருகப்பெருமானை காணவில்லை.
முருகனை காணோமே என்று சிவபெருமானும் அம்பிகை பார்வதி தேவியும் உமாதேவியும் அப்படியே ஏகமயமாக பார்த்துட்டு இருக்கா. பூஜை பூர்த்தி ஆயிடுத்து. சுவாமி முருகன் அப்படியே ஜோதி ஸ்வரூபமாக மயில் மீது அழகாக வந்து கைலையங்கிரியில் வந்து அமர்றார். நம்ம மனசெல்லாம் அப்படியே கொஞ்சம் அப்படியே முன்னோக்கி கொண்டு போவோம். அப்போ முருகன் வந்து இப்படி அமர்ந்த உடனே சிவபெருமான் கேட்குறார், முருகா எங்கே போயிட்டு வர அப்படிங்கிறார். பூஜையில் கலந்து கொள்ளாமல் எங்கு சென்றாய் அப்படிங்கிறார். அதாவது அப்பதான் முருகன் சொல்றார், எண்பத்தி நாலு லட்சம் யோனி பேதங்களில் பிறந்து வந்தவர்களுக்கும் இந்த கைலேங்கிரியத்துக்கும் வைகுண்டத்திற்கும் பிரம்மலோகத்திற்கும் சேர்த்து ஜோதிஷ நுட்ப நுணுக்கங்களை எல்லாம் குருமுனிக்கு பாடமாக கற்றுக் கொடுத்து விட்டு வந்துள்ளேன்னார். ஓ, அதனால்தான் பூஜையில் என்னால் கலந்துக்க முடியவில்லை சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான்ட்டு அப்படி மன்றாடி கைகூப்பி கூன் வளைந்து அப்படி மெதுவாக சொல்லிட்டு இருக்கார் சுவாமி முருகப்பெருமான். அப்பதான் பரமேஸ்வரன் சொல்றார், எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பேதங்களுக்கு சொன்னாய் சரி, அவனியெல்லாம் அதாவது ரதலம் ரசாதலம் பாதாளம் என்று சொல்லக்கூடிய பதினாலு லோகத்துக்கும் சொல்லி கொடுத்தாய் சரி, கைலைக்கு சொன்னேங்கிறியே, அப்படி கைலைங்கிறிக்கு என்ன ஜோதிஷம் நீ சொல்லி கொடுத்த அப்படின்னாரு. அப்பதான் முருகப்பெருமான் சொல்றார், அப்பா ஓடேந்தி நீர் உஞ்ச விருத்தி எடுக்கணும், ஒவ்வாத விஷத்தை நீர் அருந்த வேண்டும், இதையும் சேர்த்து தான் நான் எழுதி கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னாரு. அப்பதான் சிவபெருமானுக்கு அப்படி அதிர்ச்சியாச்சு. நான் ஓடேந்தி உஞ்ச விருத்தி எடுக்கணும்னா, உஞ்ச விருத்தின்னா உங்களுக்கு புரியும் நம்புறேன், பிக்ஷை எடுத்தல்னு பேர் இதுக்கு. பிக்ஷை எடுத்தலுக்கு தான் சமஸ்கிருதத்துல உஞ்ச விருத்தின்னு சொல்லுவா. அப்ப நான் ஓடேந்தி பிச்சை எடுக்க போறேனா? ஆமா. நான் விஷத்தை சாப்பிட போறேனா? ஆமா. இது நடக்கத்தான் போகுதுன்னாரு. உடனே சிவபெருமான் அதிர்ந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த சபை அத்தோட கலைந்தது. சில காலம் சென்றது. முருகப்பெருமான் சொன்ன அதே சம்பவம் நடந்தது. முரு சிவபெருமான் உஞ்சவிருத்தி எடுத்தார், விஷத்தை உண்டார். அந்த கதை பக்கம் நம்ம போனோம்னா இன்னும் கொஞ்சம் நேரம் பிடிக்கும், நம்ம அப்படியே இங்கே வந்துடலாம். சம்பவம் நடந்த உடனே சிவபெருமான் ஓடி வந்து முருகப்பெருமானை வாரி இணைத்து, அடடா என்னடா செய்தாய் நீ, இது உலகத்துக்கு தெரிந்தால் உலகமே வம்பா போயிடுமே, இது எவ்வளோ பெரிய குற்றம், இது எவ்வளோ பெரிய பிழை, இது தெரிந்தா இந்த நிலையே மாறிடும், பதினாலு லோகங்களிலும் வாழும் ஜனங்கள் அப்படியே தன் இஷ்டத்திற்கு இந்த வித்தை தெரிஞ்சுட்டுனா பின்னாடி நடக்க போறது முன்கூட்டியே தெரிஞ்சுட்டா அத்தனையும் சர்வநாசமாகுமே, ஆகாது. நான் இப்ப சொல்றேன் கேளு, நீ கற்றுக் கொடுத்த அனைத்து ஜோதிட வித்தையும் பொய்யாகும், பழிக்காது உலகத்தவருக்குன்னு அவர் சாபம் போட்டார்.
அப்பதான் முருகப்பெருமான் பொறுமையா, குழந்தை இல்லையா, எப்பவுமே தகப்பன் எட்டு அடினா புள்ள பதினாறு அடி பாயும்னு சொல்லுவா இல்லையா ஒரு பழமொழி. அதுபோல முருகப்பெருமான் எந்த விதமான கிளேசம் அடையலை, பொறுமையா நிதானமா அப்பா, அதாவது இத்தனையும் லீலா வினோதம்னு உங்களுக்கும் தெரியும், நான் கற்றுக் கொடுத்தது ஜோதிஷத்தை பத்தின விஷயம் என்னன்னு உங்களுக்கு தெரியும், அதோ தூரத்துல நிக்கிறார் பாருங்க கருட வாகனத்துல, அந்த நாராயணருக்கும் தெரியும், அவர் பக்கத்துல இருக்கிற உமை அந்த மகாலட்சுமிக்கும் தெரியும், அதோ கமலத்தில் வீற்றிருக்கிறாரே பிரம்மதேவர் அவருக்கும் தெரியும், நாவுக்கு அரசியான அந்த கலைவாணிக்கும் தெரியும், இத்தனையும் லீலை என்று உமக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், நீர் சொல்லி எதுவும் பழிக்காமல் போகாது. சரி அப்படின்னு இவர் சொன்ன அடுத்த க்ஷண நேரத்துல வியாக்கிரபாதர் பதஞ்சலி முனிவர்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னைக்கும் ஆருத்ரா தரிசனத்துல நடராஜருடைய இருபுறமும் வியாக்கிரபாதர் பதஞ்சலி மகரிஷி நிற்பாங்க. சிவபெருமானுடைய உடுக்கை என்று சொல்லக்கூடிய டமருகத்திலிருந்து வந்ததுதான் தமிழ், சமஸ்கிருதம். இந்த ரெண்டையும் அவ தான் எழுதினான். இவா சப்த ரிஷிகள்ல ரெண்டு பேர், அதாவது வசிஷ்டர் முத கொண்ட சப்த ரிஷிகள்ல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முருகப்பெருமானும் சேர்ந்து சிவபெருமான்கிட்ட பிராயச்சித்தம் கேட்குறாங்க. நீங்க சொன்ன வாக்கை மாத்தணும், இதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறாரு. அப்பதான் ஆறுமுகா கேள் அப்படிங்கிறாரு. ஆறுமுகா கேள், ஆறு வித சட்டம் நான் சொல்றேன், இந்த ஆறு விஷயத்தையும் எவர் உலகத்தில் கடைபிடிக்கிறாரோ அவருக்கு மட்டுமே ஜோதிஷம் சித்தியாகும். இதை கடைபிடிக்காதவர் எவராயினும் பாவியாய் பல பிறவிகள் எடுத்து திரிய கடவுதுன்னு சொன்னார். அப்பதான் முருகப்பெருமான் கேட்கிறார், என்ன அந்த ஆறு விதிங்கிறார். அதற்கு பரமேஸ்வரன் சொல்றார், முதல் விதி. இதுல இந்த விதியை சொல்றதுக்கு முன்னாடி இந்த ஆறு விதியையும் சாட்சாத் எங்களோட குருநாதர் கடைபிடிச்சுட்டு இருக்கார். அதனாலதான் அவர்கிட்ட ஜோதிஷம் அப்படி கண் மாதிரி நிக்கி. அந்த வெளிச்சத்துல நாம் எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுதான் உண்மை, சரியா? அதுல சிவபெருமான் சொல்றார், முதல் விதி முருகனை பார்த்து சொல்றார், முருகா, ஜோதிஷ சாஸ்திரத்தில் நீ வகுத்து கொடுத்த ஸ்ருதி ஸ்ருதி யுக்தி சாஸ்திரம் அச்சு பிசகாமல் எவராயினும் பயன்படுத்த வேண்டும்ங்கிறார். முதல் பாயிண்ட். நீ எப்படி குருமுனிக்கு வகுத்து கொடுத்தியோ அந்த ஸ்ருதி யுக்தி சற்றேனும் பிசகாமல் பயன்படுத்த வேண்டும், அவன்தான் ஜோதிடன் அப்படிங்கிறார் பரமேஸ்வரன் சொல்றார். இதெல்லாம் மகாபாரதத்துல இருக்கு. அடுத்து ரெண்டாவது விதி சொல் சொல்றார். யார், அதாவது யார் ஜோதிஷம் கத் சொல்லி கொடுக்குறவா, கத்துக்கிட்டவா, எந்த நிலையிலும் தன் விருப்பு வெறுப்பை மனதில் கொண்டு ஜோதிடம் சொல்லக்கூடாது.
தனக்குள்ள ஆயிரம் இருக்கலாம், தன் விருப்பு வெறுப்பை விட்டுறணும். பெரும் தனம் எதிர்பார்க்கணும் இல்லைங்கள, பெரும் தனத்தை மட்டுமே குறிவைத்து ஜோதிடம் சொல்லக்கூடாது. இதை பரமேஸ்வரன் சொல்றார். அப்படியானால் பாதை மாறிவிடும். தனத்தை எதிர்பார்த்தா பாதை மாறிடும் இல்லையா? இன்றைய காலத்துக்கு தனம் தேவைதான், ஆனா பெரும் தனத்தை மட்டுமே எதிர்பார்க்க கூடாதுங்கிறார் பரமேஸ்வரன். இது ரெண்டாவது கண்டிஷன். அதுல என்ன சொல்றாருன்னா, பெருந்தனத்தை எதிர்பார்க்காமல் ஊழ்வினையை உள்ளதை உள்ளபடி எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறார். இது ரெண்டாவது விதி. மூன்றாவது விதி சொல்றார், தெய்வஜன் என்று தன்னை கூறிக்கொள்ளும் ஜோதிடன், அதாவது தெய்வஜன் என்று தன்னை கூறிக்கொள்ளும் ஜோதிடன் உலக பற்றில் இருந்து சற்று விலகிதான் இருக்க வேண்டும்ங்கிறார். இப்ப அதுக்காக திருமணமே பண்ணாத, வாழ்க்கையே வாழாதன்னு சுவாமி சொல்லல. உலக பற்றிலிருந்து சற்று விலகி இருங்க அப்படிங்கிறார். அதாவது உலக வாழ்விலிருந்து ஒரு ஜோதிடங்கிறவர் சற்று விலகி இருக்கணும். சாட்சாத் எங்க குருநாதர் இருக்கார். அதற்கப்புறம் நாலாவது சொல்றார், வேதங்களும் உபநிஷங்களும் சொல்லி கொடுக்கின்ற ஆச்சார அனுஷ்டானங்களையும் சாஸ்திர நியதிகளையும் சரிவர கடைபிடிக்க வேண்டும்ங்கிறார். இன்னைக்கும் நான் கண்ணால பார்த்துருக்கிறேன். எங்க குருநாதர் வந்து ஹோட்டலில் நாங்கெல்லாம் கிளாஸ் முடிச்சுட்டு அப்படி மதிய வேளை சாப்பிடும்போது கூட பரிசேஷனம் பண்ணுவார். நான் அதை கண்ணால் பார்த்துருக்கேன். பரிசேஷனம்னா உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். சாதத்தை வச்சுட்டு ஜலம் விட்டு அதை பிரவாகம் பண்ணுவாள். இது அதுக்கு முறை நிறைய இருக்குது. இருந்தாலும் என் குருநாதர் அதை பண்ணுறாரு இன்னைக்கு. நான் அதை கண்ணால் கண்டேன். அப்போ இந்த விஷயத்தையும் எங்கள் குருநாதர் கடைபிடிக்கிறார். அதாவது வேதங்களும் உபனிஷத்துகளும் சொல்லக்கூடிய ஆச்சார அனுஷ்டானங்களை சரிவர கடைபிடிக்க வேண்டும். அடுத்து ஐந்தாவது என்ன சொல்றாருன்னா, தனது சுயநலத்திற்காக ஜோதிஷத்தையும் நவகிரகத்தையும் தவறாக பயன்படுத்தக்கூடாது. தனது சுயநலத்திற்காக ஜோதிஷத்தையும் நவகிரகங்களையும் தவறாக பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறு செய்யின் அவன் பல பிறவிகள் பாவியாய் எடுத்து திரிவான் பாறைங்கிறார். அதுக்கு பிராயச்சித்தமே கிடையாது. பல பிறவிகள் எடுத்து பாவியா திரிவான். அடுத்து ஆறாவதா ஒரு கண்டிஷன் சொல்றார். இதை எங்க குருநாதர் ஐயாவை தவிர வேற யாரும் எனக்கு தெரிஞ்சு கடைப்பிடிக்கல. இது அற்புதமான ஒரு விஷயம். சிவபெருமானே சொல்றார். என்ன சொல்றாருன்னா, தனக்கு பிறகு ஜோதிடன், ஒரு ஜோதிடன் நல்லா கலையை கத்தாச்சு, எல்லாம் இது பண்ணியாச்சு. அதை சிவபெருமான் சொல்றார், தனக்கு பிறகு தான் கற்ற வித்தையை, தனக்கு பிறகு தான் கற்ற வித்தையை தனம் எதிர்பாராமல் தானம் செய்ய வேண்டும். இதுதான், இது ரொம்ப இது யாருமே பண்ணலை, எங்க குருநாதர் தான் பண்றார்.
இதுக்கு நாங்களாம் அப்படி மாறுதட்டி பெருமைப்படலாம். ஏன்னா இது அப்படி அதான் நான் முதல்ல அடின்னு சொன்ன விஷயம் என்னன்னா, ஆறு விஷயத்தையும் எங்கள் குருநாதர் கடைபிடிக்கிறார். அதுதான் ஒரு வாக்குல நிக்கி வேதம், சாஸ்திரம், ஜோதிஷம், அனுகூலம் அப்படி ஸ்பட்டமா அழகா நிற்கிறது காரணம் இந்த ஆறையும் எங்க குருநாதர் கடைபிடிக்கிறார். அப்போ சிவபெருமான் அதுல ஒரு விஷயம் சொல்றார் பாருங்க, தனக்கு பிறகு தான் கற்ற வித்தையை தனம் எதிர்பார்க்காமல் தானம் செய்ய வேண்டும். அதுக்கும் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறார். என்ன சொல்றாரு பாருங்க, கற்க வந்த சீடனை சும்மா வீதியில போறவங்கெல்லாம் வழியை இழுத்து வச்சு பட்டம் கொடுக்க கூடாதுங்கிறார் பரமேஸ்வரன். ஆமா, இந்த கருத்தையும் நாங்க சொல்றோம். இது யாரோ அது அவங்களுக்கு புரியும், அவ்வளவுதான். சரியா? அதாவது சிவபெருமான் என்ன சொல்ல, நம்ம வந்து தானா சொல்லுங்க, சுவாமி சொல்லியதை அப்படியே உங்கள்கிட்ட பிரதிபலிக்கிறோம். அப்ப சிவபெருமான் என்ன சொல்றார், தனக்கு பிறகு தான் கற்ற வித்தையை தனம் எதிர்பாராமல் தானம் செய்ய வேண்டும். கற்க வந்த சீடனை பல முறை பரீட்சித்து அவன் இந்த வித்தையை கட்டி காப்பானா. இதுதான் முதல் பாயிண்ட். மாணவன் ஒருத்தனுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க போறோம், இவன் இந்த வித்தையை கட்டி காப்பாத்துவானா அவன் உயிர் இருக்கிற வரைக்கும், அதுதான் முக்கியம். சும்மாலாம் கட்டி கொடுக்க முடியுமா? முடியாது. அவன் இந்த வித்தையை கற்று காப்பானா, இதுதான் முதல் பாயிண்ட். ரெண்டாவது, கூர்ந்த புத்தி உள்ளவனா அவன், இது முக்கியம். அடுத்து எதையும் எளிதில் கிரகித்து கொள்ளும் பக்குவம், அதாவது அந்த கற்பூரம் அனுகூலம் கிரகிப்பு அதை அவன்கிட்ட இருக்கா? சிவபெருமான் சொல்றார், இதை பாருங்கிறார். அடுத்து வாக்கு சுத்தி உள்ளவனா, அவன் வாயில பேட் வேர்ட்ஸ் வரவே கூடாது, வரவே கூடாது சிவபெருமான் சொல்றார். அப்போ அடுத்து ஒழுக்கம் உள்ளவனா, இதை பாருங்கிறார். வாக்கு சுத்தி உள்ளவனா, சாஸ்திரம் வேதம் உபனிஷத்தை படிக்கட்டாலும் அதை மதிக்கானா அப்படிங்கிறார். அதை மதிக்கணும் அப்படி சொல்றாரு. அடுத்து பொது நலம் கருதி செயல்படுபவனா அல்லது தன் சுயநலத்திற்காக செயல்படுபவனா, இதை கேட்கிறார். அடுத்து குருவின் மீது அதிக வாத்சல்யம் அவன்கிட்ட இருக்கா? வாத்சல்யம்னா என்ன அப்படின்னா குருவை மதிக்கணும். குருநாதர் வர்றாருன்னா அப்படியே கிட்ட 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 நடுங்கணும், பயம் இல்லை, அந்த பக்தி பக்தி அது அவன்கிட்ட இருக்கா? இத்தனையும் அவன்கிட்ட இருக்கான்னு பல முறை பரீட்சித்து பார்த்துட்டு தான் அவனுக்கு கற்றுக் கொடுங்கிறார் பரமேஸ்வரன் சொல்றார். இந்த ஆறு விஷயத்தையும் யார் கடைபிடிக்கிறாரோ அவரே சிறந்த ஜோதிடன்ட்டு கிருஷ்ண பரமாத்மா சகாதேவருக்கு சொல்றார். இந்த கிருஷ்ண பரமாத்மாவும் என்ன சொல்றாருன்னா, இதை நானும் சொல்லலப்பா, ரோமச மகரிஷி எனக்கு சொன்னார், அதை நான் உனக்கு சொல்றேன், நீ உன் சிஷியனுக்கு இதை சொல்லு அப்படிங்கிறார். யாரு? கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். அப்படிப்பட்ட விஷயம்தான் இந்த ஆறு விஷயம் ஜோதிஷ. இப்ப இதுல இருந்து தெரிஞ்சிடும் இல்லையா? இதை கண்டிப்பா எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. யார் யார் எந்த கேட்டகரியில நம்ம இருக்கோங்கிறது இதுல தெரிஞ்சிடும்.
சரியா? இது சி இது தெரிஞ்சிடும். இதுக்கு வந்து வேற எதுவுமே இல்லை. இந்த ஆறு நம்மகிட்ட இருக்கா அப்பதான் நம்ம சரியா இருக்கும். இது மனசாட்சிக்கு குத்தும்ல. நீங்க யாருனாலும் ஏமாத்திடலாம், உங்க மனசாட்சி ஏமாத்த முடியுமா? முருகப்பெருமானை ஏமாத்த முடியுமா? முடியாது இல்லையா? அப்போ இந்த விஷயத்த மகாபாரதத்துல சொல்றார். இதை முதல்ல ஜோதிடம் கத்துக்கிறதுக்கு முன்னாடி இதை தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் தான் ஜோதிஷம். சரியா? ஆக இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இது நிறைய பெருசா இருந்தாலும் நம்ம நேரம் கருதி அப்படி சுருக்கம் முடிச்சிருக்கிறோம். இருந்தாலும் பேச வந்தாச்சு. நம்ம குருநாதர் கற்றுக் கொடுத்த பல விஷயங்கள் இருக்கு, எண்ணிலடங்கா விஷயங்கள். அதில் ஒரே ஒரு கட்டம், ஒரு உதாரண கட்டம் போட்டு சொல்லிடலாம் அப்படின்ட்டு அந்த நம்ம அண்ணாலாம் போட்ட அந்த கட்டத்தை. அதில் என்ன அப்படின்னா, இந்த ஜாதகம் நம்மகிட்ட வந்துச்சுங்க. இந்த ஜாதகம் வந்த உடனே நம்ம குருநாதர் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்வார். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தினமும் நீங்கள் சாப்பிட்றீங்களோ இல்லையோ ஒரு பாடலாவது படிச்சுட்டு தான் தூங்க போகணும். பார். என்றைக்கும் அதை என் மனசுலேயே வச்சுட்டு இருப்போம். ஆயிரம் பணிகள் என்ன இருந்தாலும் சரி, ஜாதகம் பார்க்க ஒரு பக்கம் இருந்தாலும், நம்மளுடைய பர்சனல் லைஃப்பில் ஆயிரம் இருந்தாலும், தினமும் ஒரு பாடல் அப்படி ஒரு ஒரு பாடல் படிக்கணும். அப்படி படித்த ஒரு பாடல் இந்த ஜாதகத்துக்கு அப்படியே பொருந்துச்சுங்க. இது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா நான்கு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு மூன்று மணி இருபது நிமிஷம் பிஎம் திருநெல்வேலியில் ஜாதகர் பிறப்பு. இந்த ஜாதகருக்கு வயது ஐம்பத்தி ரெண்டு வயது ஆகுதுங்க. இந்த ஜாதகர் ஜாதகம் வந்த உடனேயே எப்பவுமே நம்ம குருநாதரை மனசுல தியானிச்சுட்டு தான் ஜாதகம் பார்க்க ஆரம்பிக்கிறது. அப்பதான் நவ கிரகாதிகள் என்ன பண்ணுவா, நமக்கு பளிச்சுன்னு விஷயத்தை கொடுப்பா. குரு அனுகிரகம் இல்லாமல் நமக்கு கிருபா கடாட்சம் இல்லை. ஆக குருநாதரை வேண்டின உடனே இந்த ஜாதகம் வந்த உடனே ஜோதிட வீமகவிங்கிற ஒரு நூல் இருக்குங்க, அற்புதமான நூல். சாட்சாத் பரமேஸ்வரன் பார்வதிக்கு உபதேசம் பண்ணின நூல் அது. அதை எங்க குருநாதர் அடிக்கடி சொல்வார், இதெல்லாம் அற்புதமான நூல் அப்படின்ட்டு. அதுல நாற்பதாவது பாடலுங்க. ஆறாம் இடத்தில் அம்புலியும் அமர்ந்து பாவருடன் கூடி கூறாயிருக்க தென்புறத்தில் குளவும் தெய்வம் விளங்காது ஆறாமணியும் நாஸ்தியாம் அடியோடு அத்துப்போகும் சேராமணையும் சேர்ந்ததினால் சேயும் விளங்காதென செப்பே. இந்த பாட்டை அப்படியே அவர்கிட்ட பாடினோம். இவருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆறுது, இன்னும் புத்திர பேரு இல்லை. இந்த ஒரே பாடலும் இந்த ஜாதகமே அடங்கிடுது. அப்போ சிவபெருமான் வாக்கு பொய்க்குமா? பொய்க்காது. சரி, எப்பவுமே நம்ம குருநாதர் அடிக்கடி சொல்றச்ச துணை விதிகள் பாருங்க அப்படிம்பாங்க. இந்த ஜாதகத்தை கொஞ்சம் நல்லா பாருங்க. லக்கினத்திற்கு ஐந்தாம் அதிபதி நீசம். லக்கணத்திற்கு ஐந்தாம் அதிபதியும் அடிக்கடி நம்ம ஐயா சொல்வார் மீட்டிங்ல, ஐந்தாம் அதிபதியும் புத்திர காரகரும் ஆறு எட்டாக நின்று ஒருவர் பாம்பை கூடினால் புத்திரம் இருக்காது. ஜாதகத்துல அப்படியே இருக்கு. அடுத்து ஐந்தாம் அதிபதியும் புத்திர பாவ காரகாதிபதியும் ஆறு எட்டாக நின்று ஒருவர் நீசம் பெற்றாலும் புத்திரம் இருக்காது. இந்த ஜாதகத்துல கவனமா பார்த்தா லக்கணத்திற்கு ஐந்தாம் அதிபதி நீசம் பெற்று காரகரும் பாவகரும் ஆறு எட்டா இருந்து ஒருவர் நீசம். ரெண்டாவது ராசிக்கு ஐந்தாம் அதிபதி புத பகவான், அவருக்கும் குருநாத் அதாவது காரகர் குரு பகவான் ரெண்டு பேரும் ஆறு எட்டா இருந்து ரெண்டு பேரும் வக்ரம்.
அது போச்சா. அடுத்து காலபுருஷத்துக்கு ஐந்தாம் அதிபதி சூரிய பகவான், காரகர் யாரு? குரு பகவான். ரெண்டு பேரும் ஆறு எட்டா இருந்து ஒருவர் வக்ரம். அப்போ மூணு லக்கணத்துக்கும் சரியா இருக்கு, ராசிக்கும் சரியா இருக்கு, காலபுருஷத்துக்கும் சரியா இருக்கு. இந்த ஜாதகம் ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆறது, இன்னும் புத்திர பேரு இல்லை. சரி, இவர் இத்தோட அவர் விடலை, பல முயற்சி எடுக்கிறார். முயற்சி எடுத்தும் இந்த டெஸ்ட் டியூப் பேபிலாம் சொல்லுவா இல்லையா, அதெல்லாம் பண்றாங்க. எல்லாம் பண்ணி பார்த்தா அப்பமும் செட் ஆகலை. ஏன் செட் ஆகலை? அவ்வளோ முயற்சி எடுத்தும். அதற்கும் இருக்கு பாடல். ஜாதக அலங்காரத்துல ஐநூத்தி ஓராவது பாடலுங்க. பேசிய கருமத்தோன் பழங்குறைந்திட வீசிய பாவர்கள் வெறுகுண்டு பார்ப்பாராகில் மூசிய கர்மங்கள் முடிக்கில் விக்னம் தூசியே அல்குவாய் தொகுத்தே வாரித்தே அப்படின்ட்டு, தொகுத்த வாரிதே அப்படின்ட்டு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பத்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்து பா வலுவிழந்து பாவர் பார்த்துட்டாங்கன்னா எத்தனை முயற்சி எடுத்தாலும் அந்த ஜாதகருக்கு எடுக்கும் முயற்சி எல்லாம் அபஜயமாக தோல்வியில் முடியும். இதை சொல்றாங்க. அப்ப இவர் எடுத்த முயற்சி அனைத்தும் க்ளோஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா அற்புதமான இன்னொரு பாடல் பாருங்க. நவீன சோதிட சிந்தாமணி அப்படிங்கிற ஒரு புக்கில் இருக்கு. அற்புதமான நூல். நம்ம ஐயா அடிக்கடி சொல்வார். பத்தினுக்குரிய பத்தினுக்குரிய கோள் பேர் பதுங்கிட ஈராரெட்டில் சத்தியத்தோடு நீதி சமதர்ம நோக்காய் பாரில் நித்தியம் உழைத்த போதும் நிரம்பிடு பலனை மாற்றாய் பே பற்றியே சுகிப்பர் அன்னோர் பரிதவி துழல்வர் மாதே அப்படிங்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம்? பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய காரியாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு போன்ற அவஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் அமைப்புடையவர் எத்தனை தான் முயற்சி எடுத்தாலும் இவருடைய உழைப்பை இவருக்கு மேலாளர் தான் சாப்பிடுவாரே தவிர இவருக்கு கிடைக்காது. இவருக்கு நிரந்தரமான வேலை இல்லை. வேலைக்கு போனாலும் அங்கே உள்ள பிரச்சனை, முதலாளியோடு பிரச்சனை பண்ணி நிரந்தரம் இல்லாமல் பத்து பதினஞ்சு தொழிலுக்கும் மேலே பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு மனைவியோட தனிமையில் புத்திர சோகத்தோடு வாடிக்கொண்டு இருக்கிறார் இந்த ஜாதகர். அப்போ ஒரே கட்டத்திற்கு மூன்று பாட்டு, இதுக்கு துணை விதிகள் இதெல்லாம் நிறைய இருக்கு. அப்போ ஜோதிஷம்ங்கிறது பொதுவான அடிப்படையில் பார்த்தோம்னா எத்தனை பாடல் படித்தாலும் எத்தனை தான் நாம் விவரங்கள் தெரிஞ்சாலும் முருகன் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நம்ம இதில் ஜெயிக்க முடியும். முருகப்பெருமான் அனுகிரகம் இல்லை என்றால் ஜெயிக்க முடியாது. எங்க குருநாதர் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவாருங்க, விதியோடு நீ சொன்னாதான் முருகப்பெருமான் பாஸ் மார்க் போடுவாரும்பார். விதி தவறை சொ ஏதோ தான் தோன்றித்தனமா சொன்னோம்னா முருகப்பெருமான் கண்டுக்க மாட்டார். அப்ப நாம ஜெயிக்கணும்னா முதல்ல முருகனுக்கு பாத்திரமாகணும். ஜோதிடத்துக்கு நம்ம மனசு பாத்திரமாகணும், உண்மையா படிக்கணும், உறுதியா இருக்கணும், கண்டிப்பா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு எங்க அடிக்கடி எங்க குருநாதர் சொல்லுவார். அதைத்தான் அடியின் வாழ்க்கையில பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம் உண்மையிலே. அதுதான் இன்னொரு முக்கியமான விஷயம். அடிப்படை விதிகளை ஆணித்தரமாக கற்பதும் ஆணித்தரமான விதிகளை அடித்தளமாக பயன்படுத்துவதுமே ஒரு சிறந்த ஜோதிடருக்கு அழகுன்னு நம்ம ஐயா அடிக்கடி சொல்லுவோம்.
அதன்படி நாம் எல்லாரும் ஐயாவுடைய சீடர்களான நம்ம எல்லாரும் இதை சிரத்தையோடு பயணிச்சுட்டு இருக்கிறோம், படிச்சுட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக நாமளும் ஜெயிப்போம். ஐயா அடிக்கடி ஒரு விஷயம் சொல்வார், என் காலத்தில் நூறு ஜோதிடர்களை அற்புதமாக உருவாக்கிட்டு தான் அந்த உலகத்தை விட்டு போவேன் அடிக்கடி சொல்வார். ஐயா நீண்ட ஆயுளோட இந்த பொன்னான நாள்ல சொல்றோம், நீண்ட ஆயுளோக்கு வாழ்வார், நமக்கு நிறைய கற்றுக் கொடுப்பார். அவர் நினைச்சது போலவே நூறு இல்லை நூத்தி ஒரு ஜோதிடர்களை உருவாக்குவார். ஆமாம், கண்டிப்பாக உருவாக்குவார் என்பதை நாம் எல்லாரும் மனதில் சிரத்தையாக சிரமேற்கொண்டு முருகனையும் வணங்கி நமக்கெல்லாம் வெளிச்சம் தரக்கூடிய குருநாதரையும் போற்றி வணங்கி பயணிப்போம். நன்றி, நமஸ்காரம். அப்படியா? ஹரிஷ் திருந ஹரிஷ் திருநெல்வேலி. ஃபோன் நம்பர் வந்து அறுபத்தி மூன்று எண்பது பதினொன்று எழுபத்தி ஆறு நாற்பத்தி எட்டு. அறுபத்தி மூன்று எண்பது பதினொன்று எழுபத்தி ஆறு நாற்பத்தி எட்டு. சரியா? நன்றி.
ஒரு உண்மையான ஜோதிடருக்கு உண்டான நெறிமுறைகளை அழகாக எடுத்து கூறி அமர்ந்த திரு ஹரிஷ் அவர்களுக்கு நமது கைத்தட்டலோடு பாராட்டுகளை தெரிவிப்போம்.